Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த BDO ஆஃபீஸ்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சும்மா இல்லைங்க, எல்லா மாவட்டத்துக்கும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா மாவட்டமே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகேவா? எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனை நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணது தான் மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே முக்கியமாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். நான் எக்ஸாம்பிளுக்கு வேணால் ஒரு டிஸ்ட்ரிக் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுக்குறேன். அண்டு இல்லை, நான் வந்து வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நான் அதில் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். சரிங்களா? அதுதான் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போது எக்ஸாம்பிளுக்கு விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்து பாருங்கள். இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் முகையூர் ஊராட்சி ஒன்றியம், ஓகேவா, அதில் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேக்கண்ட் அதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈப்பு ஓட்டுநர், ஓகேவா, டிரைவர் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர், ஓகேவா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, அப்புறம் இரவு காவலர், நைட் வாட்ச்மேன் போஸ்ட்டு. இந்த போஸ்ட்லாம் வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. எல்லா நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. VAO assistant எப்படி வந்துச்சு அதே மாதிரி தான். சரிங்களா? ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1/9/2025லேருந்து 30/9/2025 வரை அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இணைய வழி மட்டும் விண்ணப்பங்கள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைனில் தான் இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். VAO assistant அந்த அங்கன்வாடி மாதிரிலாம் ஆஃப்லைன் வந்து கிடையாது. ஓகேவா? ஆன்லைனில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை. ஆன உடனே நான் கண்டிப்பாக வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அண்ட் அப்ளை பண்ணுற இதுவுமே நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் அப்ளைவும் பண்ணி தரோம். சரிங்களா? எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தால், அதில் வந்து கேட்குற டீட்டெயில்ஸு அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் நம்ம வந்து அப்ளைவும் வந்து பண்ணி தரலாம். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் எல்லாமே. சரிங்களா? ஓகே, சேலரி எல்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிரைவர் போஸ்ட்டுக்கு 19,500 ரூபாய் வந்து ஸ்டார்டிங் சேலரி. அதே மாதிரி அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு 15,700 சொல்லியிருக்காங்க. இரவு காவலர் போஸ்ட்டுக்கும் வந்து 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. அது கூட அலவன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சேர்த்து வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து ஏஜ் லிமிட் பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு சேமாக தான் வந்து இருக்குது எல்லா போஸ்ட்டுக்குமே. அதாவது 18 வயசுலேருந்து 32 வயசு வரலும் இருக்கிறவங்க இந்த ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓசி கம்யூனிட்டி வருவாங்கல்ல, அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் 18 to 34 வந்து பிசி எம்பிசிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 18 to 37 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேக்கண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த இதில் லொக்கேஷனில். சரிங்களா? அதே மாதிரி அந்த ஒரு ஒரு வேக்கண்ட்டுமே வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ எஸ்சிஏல, அதாவது எஸ்சி அருந்ததியரில் உமன் வந்து கேட்டிருக்காங்க. டெஸ்டியூட் வீடியோ டிடபிள்யூமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேவா? இது எல்லாத்துக்குமே வந்து முன்னுரிமைகள் வந்து இருக்குது. முன்னுரிமை எது எதெல்லாம் இருக்குன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். பிஎஸ்டிஎம் யாராச்சும் வச்சுன்னு இருந்தால் சொல்லுங்கள். ஆன்லைனில் வச்சுன்னு இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி வாங்கி தரேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அதை தான் வந்து கேட்குறாங்க. அண்ட் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் முக்கியமாக ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், அதையுமே அப்டேட் பண்ணி தரேன். அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எந்த கம்யூனிட்டி சேர்ந்தனாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அதுலேயே வந்து ப்ரியாரிட்டியுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? அதுதான் கொரோனானாலேயோ இல்லை வந்து இதர காரணங்களாலேயோ வந்து பெற்றோரை இழந்த இளைஞர்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் இதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய கண்டிஷன்ஸுமே வந்து இருக்குது. அதெல்லாம் சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கு 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அதுவுமே வந்து கேட்குறாங்க. இதே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வேறு அதையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இதே நீங்கள் எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 50 ரூபாவும், இதே மற்றவங்க வந்து 100 ரூபாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கான லாஸ்ட் டேட் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, 30/9/2025ன்ட்டு. பெரும்பாலும் இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நிறைய பேர் வந்து ஈஸியாக அப்ளைவும் வந்து பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்றுமே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, முன்னுரிமை சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்தால் அதை வந்து அப்லோடு பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் tnrdgovernment.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகலை. ஒன்ஸ் ஓப்பன் ஆகிட்டா தாராளமாக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனு. அதே மாதிரி இது விழுப்புரம் மாவட்டத்து இது இல்லையா, நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிற மாதிரி. இன்னுமே நிறைய மாவட்டங்கள் வந்து இருக்குது. நான் WhatsAppல ஒன்று ஷேர் பண்ணுறேன். அந்த தருமபுரி மாவட்டம் அதில் வந்து சொல்லியிருக்காங்க ஒரு ஒரு வேக்கண்ட், அது ஒரு ஒரு ஊராட்சி ஒன்றியம். இது வந்து மொரப்பூர்து வந்து கொடுத்துருக்காங்க தருமபுரியிலேயே. இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் வந்து கொடுத்துருக்காங்களா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டம் முகையூர், நான் இப்போ எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணல அது. அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டம் அதுலேயே மேல் மலையனூர், அதில் வந்து பாருங்கள் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், பதிவரை எழுத்தர் இல்லை, அலுவலக உதவியாளரும் இரவு காவலரும் வந்து வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள் திருவண்ணாமலை மாவட்டம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து இருக்குது. அது எல்லாமே நாங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்துது, மயிலாடுதுறை இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், அதுக்கப்புறம் திருவாரூர் மாவட்டம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஓரிரு நாட்களில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? இன்றைக்கே கூட அப்டேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்டேட் பண்ணோன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இது வந்து பெரம்பலூர் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், அது கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இந்தந்த ஊராட்சி ஒன்றியத்தில் வேக்கண்ட் இருக்குது. இப்போ ஓட்டுநர் போஸ்ட், டிரைவர் போஸ்ட்டு ஒரு ஒரு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. அது வந்து யாருக்கு வந்து இன சுழற்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆலங்காயம், கந்திலி, மாதனூர், நாட்றாம்பள்ளி, திருப்பத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். இரவு காவலர் வந்து மாதனூர், நாட்றாம்பள்ளி, திருப்பத்தூர் ஒரு ஒரு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. இதில் என்னன்னா இப்போ பொது போட்டின்னு போட்டு முன்னுரிமை பெற்றவர் எல்லாமே வந்து அந்த கொரோனா இது போட்டிருக்காங்க பாருங்களேன். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அதுதான் வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? அது மாதிரி பார்த்து வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எது என்ன ஏதுன்ட்டு. இப்போ இது வந்து சேலம் மாவட்டமாக சங்ககிரி ஊராட்சி ஒன்றியம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர். இதில் பாருங்கள் ஜென்ரல் டர்ன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எஸ்சிஏ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஜென்ரல் டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பின்னு போட்டால் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் வந்து வரும். ஓகேவா? அதையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் ஊராட்சி ஒன்றியம். சரிங்களா? ஒரே ஒரு வேக்கண்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு. சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் காம்படிஷனும் வந்து ஹெவியாக வந்து இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு வேக்கண்ட்டு தான் அந்த இதில் இருக்கும் எப்படினாலும் BDO ஆஃபீஸில். ஓகேவா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்திலே வந்து காட்பாடி அதில் வந்து ஒரு ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு. அலுவலக உதவியாளருக்கு 2 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் இது மட்டும் தான் இப்போதைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? மற்றது எல்லாமே வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? மறக்காமல் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 2019-20 வந்த நோட்டிஃபிகேஷன் இது BDO office இது இப்போ தான் வந்து ரிலீஸே பண்ணுறாங்க 5 வருஷம் கழிச்சு. சரிங்களா? அதனால் எல்லாருமே வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கேட்டுனும் வந்து இருந்தீங்க. நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. ஒரு மாதம் முன்னாடியே வந்து இது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இந்த ஜிஓ. 1ஆம் அதுதான் ஆகஸ்ட் 1 அப்படி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வரல. இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தது. உடனே நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இதை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.